ஆ மெய்வழி இராமலிங்க அனந்தர். அந்த மாமா வந்து மதுரையில் இருக்கிறாங்க. அவங்க அந்த காலத்தில் ஒரு பெரிய பெரிய அதிகாரத்தில், அதான் யாராக இருந்தாலும் இதை இப்படி பண்ணிடு, கொலை பண்ணிட்டா பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த காலத்தில் இது இந்த மாதிரி பண்ணி ஒரு ஒம்பது கொலையை பண்ணிட்டுக்கிறாங்க. நேராக போனால் ஆ குடிப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே மதுரையில் எந்த தேட்டர் இருந்தாலும் அங்கே வந்து இவங்களுக்கு பிரியாணியும் டிக்கெட்டும் எடுத்து கொடுத்துடணும். ஏன்னா அவங்கக்கிட்ட நேரடியாக பேசியிருக்கிற ஒவ்வொருத்தட்டையும் அந்த உண்மை அனுபவத்தை தான் நான் சொல்ல முடியுமே தவிர மற்ற இது மாதிரி ஒருத்தர் சொல்லி சொல்கிறதா சொல்ல மாட்டேன். அவங்கக்கிட்டே கேட்பேன் இதை, இது மாதிரிம்மா. அப்போ பல சமயங்களை சபையெல்லாம் நடத்தும்போது அப்போ அவர்களெல்லாம் போய் பார்க்கணுன்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. போய் பார்த்து சபைக்கெல்லாம் அழைப்பு கொடுப்பேன். அப்போ அவர் சொன்னாங்க, எனக்கு நான் ஆரம்பத்தில் இப்படிலாம் இருந்தேன், என்ன மாமா இப்படி இருந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு அனந்தருடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே ஒரே சத்தம், ஒரே அழ, இப்படியெல்லாம் நீ பண்ணுறியே, இப்படி பண்ணக்கூடாது, தெய்வம் வந்திருக்கிறாங்க இந்த உலகத்துக்கு, நீ வந்து நீ வரணும், நீ அதில் சேரணும் அப்படின்னு ரொம்ப பிடியாக இருந்திருக்கிறாங்க. அப்போ சினிமாவுக்கு போகக்கூடாது, குடி குடிக்கூடாது இதெல்லாம் சொல்லிட்டாங்களா? இதெல்லாம் வேறு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? எந்த பஞ்சமா பாதகம் பண்ணக்கூடாதுன்னு தெய்வ உத்தரவு. சரின்னா அவர் அந்த வரலாறு என்கிட்ட சொன்னாங்க. அவங்க சரி மனைவி இப்படி நச்சரிக்கவும் சரி போய் பார்ப்போம், அப்படி பிடிச்சா சேருவோம், பிடிக்கலாம் வந்துடுவோம் அப்படின்னுட்டு கடைசியாக ஒரு முதல்ல ப ரெண்டு மூணு படம் பார்த்தாராம். பார்த்துட்டு அங்கே பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு காலையில் விடியற் காலையில் வண்டி பிடிச்சி நேராக சாலைக்கு வந்திருக்கிறாங்க. வந்து அவங்க எல்லாம் தயாராகி தெய்வத்தை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு போகும்போது தெய்வம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் நிற்கிறாங்களாம் சேர்றதுக்கு. ஆனால் தெய்வம் அத்தனை பேரையும் ஏற்றுக்கும். ஏன்னா பார்ப்பாங்க அந்த ஜீவன் இது கடைசி வரைக்கும் இருக்குமா இருக்காதான்னு பார்த்து தான் சேர்ப்பாங்க. அவங்க அதை பார்த்த உடனே இவர் எழுபத்தஞ்சு பேர் அனுப்பிட்டாங்க. அதில் ஒரு நாலு பேரை சேர்த்துருக்காங்க, அத்தனை பேரை நான் அப்புறம் வா அப்படின்னு அனுப்பிட்டாங்க. அதன் பிறகு தெய்வம் இவருக்கு முன்னாடி ஒரு பிராமின் அவர் அவர் நின்று இருக்கிறாரு. அதை அவரை பிடிச்சி இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க தெய்வம். ஆனால் பேசுறதை பூரா இவரைத்தானே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவருக்கு எந்த இடத்துலையுமே வேர்த்து கொட்டினது கிடையாதான், அப்படி கொலை பண்ணும்போது கூட. ஆனால் அந்த வேர்த்து கொட்டினதே அந்த இடத்துல மட்டும்தானாம். அவங்க திருமுன்பு தான் கையெல்லாம் பிசு பிசுன்னு இருக்குது, வேர்த்து கொட்டுது, ஓடி போயிடலாமான்னு யோசிச்சு பக்கத்தில் மனைவி முறைக்கிறாங்க. என்ன சின்ன வயது சரின்ட்டு இவங்க உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த முறை தெய்வத்திட்ட போய் சேர்க்க தெய்வம் அப்படியே மூணு முறை மேலேருந்து கீழே கால் பாதம் வரைக்கும் பார்த்தாங்களாம். மூணு தடவை. அப்படின்னா என்னென்னா அவங்க பாவத்தை இறக்குறாங்கன்னு அர்த்தம். அந்த பார்வையிலே எரிக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். இவர் அமைதியாக நிற்கிறாரு. என்னடா அப்படின்னா பேர் கேட்குறாங்க, பேர் சொல்கிறாங்க. இவனுக்கு காஷாயம் கொடுத்துட்றான் அப்படின்ட்டாங்க. ஒரு விஷயமும் கேட்காம காஷாயத்தை கொடுத்துட்றான் அப்படின்ட்டாங்க. தலைப்பாகை, அப்புறம் க கழுத்தில் அணிகிற ஸ்கார்ப் மாதிரி இருக்கும், அது காஷாயன்னு பேர். அதையும் கொடுத்துட்டு தெய்வம் இவனை சேர்த்துக்கணும், அப்புறம் முடிச்சா இருக்கணும், அப்புறம் பார்க்கலாம் போடா அப்படின்னு அனுப்பிட்டாங்க. தெய்வம் திருமலைக்கு வந்துட்டாங்க. இவர் அதுக்கப்புறம் அங்கே ஓ பார்த்தா ஒன்றுமே கேட்கலையே நம்மளை. ஆனால் அத்தனை பேர் நூறு பேர்லேயே ஒரு எட்டு ஏழு பேர் எட்டு பேர் தான் சேர்த்துறாங்க தெய்வம். அனந்தர்களோடு அவங்க சம்பாஷிக்கிறாங்க, இருக்கிறாங்க, ஒரு வாரம் தங்குறாங்க. மனைவிக்கு சந்தோஷமாகி போச்சு. சரி, இனிமேல் புருஷன் எந்த தவறும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருந்து இப்படி வாழணும் காலத்தில் ஒரு வாரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மதுரைக்கு போகிறாங்க. சரி போயிட்டு வாடா அப்படின்னு தெய்வ உத்தரவு. அப்புறம் தே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளில் அப்போது என்ன சொல்கிறாங்க, உனக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வா, இதுக்குன்னு ஓடி வராத, உனக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வா. எப்படிப்பட்ட தெய்வம் பாருங்க, அவங்க கண்டிஷனே கிடையாது. உடனே அங்கேருந்து மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாளில் பார்க்கணும் தோணுச்சு, வந்துட்டார். முன்பெல்லாம் ரொம்ப அண்ணான்னு எல்லாம் கட்டி குழவி ரொம்ப சந்தோஷமாக இருந்தவங்க அவரை பார்த்தோன்னே பின் வாங்குறாங்க. இது என்ன பின் வாங்குறாங்கன்னு அவர் ரொம்ப மனைவிக்கு சங்கடமாக இருக்குது. ஏன் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தாங்க, இப்படி பின் வாங்குறாங்களே அப்படின்னுட்டு தெய்வம் இப்படி எனக்கு தெரியாதுன்னு எல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் தெய்வம் வந்து திருமாளிக்கு வாடா அப்படின்னு சொன்னாங்களாம். திருமாளிகைக்கு போனாங்க. மண்டி போட்டார் அவர். தெய்வம் பாதமும் முந்திரியும் கை நிறைய அள்ளி அவங்க வாயில் அவங்க திருக்கரத்தால் போட்டிருக்காங்க. சாப்பிட்றா, மெல்லு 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 அப்படின்னு தலையை பிடிச்சி அழுத்துறாங்க. அப்புறம் பாலெல்லாம் கொடுக்குறாங்க, குடிச்சிடறாரு தெய்வமே. அப்போ இவருக்கு ஒரு சந்தோஷம் தானே, அவங்க திருக்கரத்திலே கொடுக்குறாங்கன்னா சந்தோஷமாகி தெய்வத்தை அப்படி மெதுவாக ஏறிட்டு பார்க்குறாரு. டேய் அதெல்லாம் செய்யாதடா, அதெல்லாம் செய்யக்கூடாது, ஒரு ஜீவன் பாவம் இல்லையா, அதை நீ பண்ணலாமா? ஏன்னா தெய்வத்துக்கு அத்தனையும் தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. ஒருத்தர் போய் நின்னானா இந்த நிலையில் வந்து நிற்கிறான்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் நல்ல பிள்ளையா இனிமேல் இருக்கணும், இனிமேல் நீ என் புள்ள, வேறு யாரும் பிள்ளையும் கிடையாது, என் புள்ள நீ அப்படின்னு தெய்வம் உத்த தெய்வமே நான் அதை மாதிரி செய்யலை தெய்வமே அப்படின்னு ஓன்னு அழுகுறாராம். நான் வந்து அவங்க ஏன்னா உடம்பு ரொம்ப நல்ல உடல் கட்டு, நான் பார்க்கும்போது அவருக்கு வயசு வந்து ஒரு அறுபத்தஞ்சி எழுபது இருக்கும். அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்து கொண்டார். ஏன்னா ஒவ்வொருத்தரும் போய் பார்ப்பேன், ஏன்னா பேசுறதுக்காக கூப்பிடுவேன். அப்போ சபையெல்லாம் நடத்தும் போது அதுக்கு தான் மெய்வழி ஜனார்தன மந்திரி அண்ணாவும் சொன்னாங்க, இவங்க சபையில் புது புது அனந்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க, அழைச்சிட்டு வந்து பேச வைப்பாங்கன்னா சொன்னது நிஜமே நிஜம். அப்புறம் அவர் அழுதுட்டு, தெய்வமே அப்படியெல்லாம் இல்லை தெய்வமே, உங்களை பார்த்த உடனே மாறுமா அதை அப்படியே விட்டுட்ட தெய்வமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ அதான் தெரியும், எனக்கு தெரியும், நீ என் பிள்ளை இல்லையா, எனக்கு தெரியும், நீ இப்போ போயிட்டு வா மகராசரை போயிட்டோன்னே. அப்புறம் ஒரு அனந்தர் பார்த்தோன்னே அப்படி ஒதுங்குறாராம். அவரை எட்டி பிடிச்சிருக்கிறாரு. என்னையா என்னன்னா என்னை பார்த்தோன்னே இப்படி ஒதுங்குற என்னென்ன, தெய்வம் உன் குற்றெல்லாம் சொல்லி போட்டாங்க, உன்னை பற்றின விஷயங்கள்லாம் சொல்லிட்டாங்க, அதனால் எல்லாருக்கும் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஆனால் அது அப்போ இப்போ தெய்வத்துக்கு பிள்ளையாயிட்டா நான் அது மாதிரி செய்வானா அப்படின்னு அதோட அது நிறைவு. அப்போது அவருடைய வாழ்க்கையில் எப்போவுமே அங்கேருந்து வர்றது, ஒரு திருவிழானா அங்கேருந்து ஆளுங்களை அழைச்சிட்டு வருவாராம். எல்லாம் அவர் மூலியமாக கொஞ்சம் சில பேர் வந்து சேர்ந்துருக்குறாங்க தெய்வத்துக்கிட்ட. அப்போது ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு ஒரு நினைவில் கொஞ்சம் நெருடல், அதாவது இவர் கொலை பண்ணி பணத்தை தூக்குறது அந்த பாவ சம் அது பாவத்தை அவர் கழிச்சுக்கிறாராம். அப்போ அந்த பணத்தை தூக்கும்போது அவ்வளோ கன கணக்குமா, அவரால் தூக்கவே முடியாதான். அவரே சொன்னது, இப்படி கணனு அப்படி இருந்து சுடுகாடெலாம் போயெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் வருவேன், இப்போ இறந்துட்டாலும் அந்த கணம் இருக்க தானே செய்யும். அப்புறம் தெய்வம் என்ன உத்தரவு சொல்கிறாங்க, மண் தீண்டாது, தேகம் மண் தீண்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அது எப்படி மண் தின்னாமல் இருக்கும்? ஏன்னா போட்ட உடனே நாற்பது நாள்லேயே கபலிகரம் ஆகிடுது மண், இது எப்படி தீண்டாமல் இருக்குது, தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்களே அப்படின்னு ஒரு ஒரு லேசான உணர்வு இருக்குது அவருக்கு. அப்புறம் கணம் கணக்காதுங்கிறாங்களே, இந்த ரெண்டும் அவருக்கு ஒரு சந்தேகம். உடனே ஒரு நாள் ஃபோன் வருது, ஆனால் இந்த மாதிரி அடக்க தொட்டி போய் பாரு, அளவு சரியாக இருக்கான்னு பாரு நான் போய் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் போய் அந்த அடக்க தொட்டியை போய் அடக்க தொட்டியை போய் அளவு பார்க்குறதா அப்படின்னு இவர் என்ன பண்ணுறாரு, என்ன முடியாது சொல்ல முடியாது, ஏன்னா அப்போ சின்ன பிள்ளை அவர், எல்லோரும் சொல்லவும் சரி போய் பார்க்கலான்ட்டு போயிருக்காரு. கீழே இறங்கி அந்த பள்ளம் எடுத்தவங்க, அந்த படுக்கை எடுத்தவங்க ஒரு ரெண்டு பேர் அந்த கிணத்து பக்கமாக நின்று பீடி குடிச்சிட்ருக்குறாங்க. சரி இவர் போனார். அது தலைப்பாக்காரங்க கூட அவங்க யாரும் ஒன்றும் சொல்லலை. ஒரு அவங்க வந்தோடனே பீடியெல்லாம் மறைச்சி அழிச்சு மறைச்சிட்டாங்க டக்குன்னு. இவர் வந்து போயிட்டு அந்த இறங்கி பக்கத்தில் எடுத்திருக்காங்க பள்ளம், படுக்கை எடுத்திருக்காங்க. அதில் இறங்கி நடந்து பார்த்தா ஒரு இடத்துல மட்டும் மண் சரிஞ்சிருக்குது. மண் சரிஞ்சிருக்குது. இது என்ன மண் சரிஞ்சிருக்குது, உள்ள ஹோல்ஸு மாதிரி தெரியுது, பக்க ஒரு ஹோல்ஸு மாதிரி நல்லா ஒரு பெரிய இது மண் சரிஞ்சிருக்குது. என்னவா இருக்கும்னு கீழே உட்கார்ந்து பார்த்தா அந்த தேகம் மண் தீண்டலை நடுவில் படுத்திருக்குது. மேலேயே மண் இல்லை, கீழே மண் இல்லை, சைடில் தனியாக படுத்திருக்குது அந்த தேகம். தெய்வத்துடைய செயலை எண்ணி பாருங்க, எண்ணி பாருங்க. சத்தியத்தோடு நடந்தாதான் மண் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. அந்த பூமி தாய் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவ. அங்கே எத்தனை பேரையும் கபலீகரம் பண்ணுற தாய் அதை பாதுகாத்து வைக்கிறாங்கன்னா யாருடைய செயல் அது? இவங்க உடனே பார்த்துட்டு அங்கே அங்கே ரெண்டு பேரும் ப தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே தண்ணி எடுத்துகிட்டு ஓடியாந்துருக்கிறாங்க. இது அவர் குழப்பி கொஞ்சம் உட்காருங்கன்ட்டு அவங்களே பார்க்க வச்சுருக்காரு. பாரு என்ன நடக்குது பாரு அப்படின்னு. தெய்வமே சாமி, இனிமேல் நாங்கள் பீடியெல்லாம் குடிக்க மாட்டோம் அழுகுறாராம். அங்கே ரெண்டு பேரும், இனிமேல் சாமி நாங்கள் பீடியெல்லாம் குடிக்க மாட்டோம், தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு அழுதாங்களாம். சரி சரி போங்க அப்படின்ட்டு இவர் தடவிட்டு வந்து தெய்வத்திட்ட வந்து சொல்லியிருக்காங்க. தெய்வமே இந்த மாதிரி ஏண்டா அப்படியே ஏண்டா விட்டு வந்த தீர்த்தம் கொடுத்துட்டு வரக்கூடாதா அப்படின்னு தெய்வம் சத்தம் போட்டிருக்காங்க. இப்படி ஒரு செயல் எங்கெங்க நடக்கும், யார் நடத்துவாங்க? மெய்வழி தெய்வம் அப்படி ஒரு சத்தியத்தில் வந்திருக்கிறாங்க, அப்படி ஒரு வல்லவத்தில் வந்திருக்கிறாங்க. சத்தியமாக இதை எண்ணி பாருங்க மக்களெல்லாம். அதன் பிறகு ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்திருக்கு, அண்ணா கொஞ்சம் வாங்கலேன் அப்படின்னு. இவங்க போயிருக்கிறாங்க. பிடபிள்யூலேயும் ஏதோ வேலை பார்த்துருக்குறாங்க அப்போது. அதுக்கப்புறம் ஏன்னா இவர் ஆள் அண்ணா நல்லா அஜானு பகவாக இருப்பார், நல்லா இருப்பார், திடகாத்திரமானவர். அவர் உள் பார்த்தாக்கா எல்லாம் கும்பலாக நிற்கிறாங்க. என்னண்ணா அப்படின்னு கேட்டால், உள்ளே ஒரு அக்கா அடக்காயிட்டாங்க, போய் தூக்கிட்டு வந்துருங்களா. அது என்னன்னா வாசல் வந்து பெருசு இல்லை, ஒரு ஆள் மட்டுமே போகக்கூடியதான் வாசல். அதுக்கு பின்னாடி அந்த ரூமில் இருந்தம்மா எப்படி வாழ்ந்தாங்கன்னு நமக்கு தெரியல பாருங்க. அதில் இருந்திருக்காங்க, தெய்வ நினைவோடு வாழ்ந்துருக்கிறாங்க. இவர் தூக்கின்னு வர்றதா என்ன இப்படி பார்த்துருக்காரு எல்லாரையும். என்ன நான் சொல்கிறேன் சும்மா போய் தூக்கிட்டு வாங்க நான் போய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அங்கே இருக்கிறவங்க. இவர் இந்த பொணங்களெல்லாம் தூக்கி தூக்கி பழகுனவர் அல்லவா, அது மாதிரி கணம் கணத்துச்சுன்னா நம்ம எங்கே போய் தூக்குறது, கூட ரெண்டு பேர் இருந்து வேணுமே அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறாரு. இவருக்கு சொல்லவும் இல்லை, வாய் வாய் தவறி சொல்லவும் இல்லை, அமைதியாக நிற்கிறாரு. அவங்க நீங்கள் போயிட்டு வாங்க அப்படி சொல்லுவோம். அவர் போயிருக்காரு. போனாக்கா அந்த அம்மா மட்டும் படுத்திருக்காங்க. இவர் எப்படி தூக்குறது, வலுவெல்லாம் கொண்டு உடம்பெல்லாம் திரட்டி அப்படியே தூக்கி பொசுக்குன்னு வர்றாங்க. கையில் இருக்கிறாங்களா என்னன்னு கூட தெரியலையா, கனமே இல்லையா. பொசுக்குன்னு தூக்கிட்டு என்ன பண்ணுறது தெரியலையேன்னு இப்படி ஒதுங்க பார்த்து வாங்கண்ணா தூக்கிட்டு வாங்கன்னு இருக்காங்க. அப்புறம் படுக்கையில் வச்சு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இந்த செய்கல் யாருடையது? நிச்சயமாக மனிதர்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்களே அவங்கக்கிட்ட கையேந்திக்கிட்டு இருக்கிறோம். மெய்வழி தெய்வத்துடைய செயல் இப்படி கண்டவங்கெல்லாம் இன்னைக்கு அவங்களாம் அடக்காயிட்டாங்க. மெய்வழி இராமலிங்க அனந்தர் அவர் பேர். மதுரையிலேருந்து நாங்கள் பிரியமாக பழகுவோம், போவோம், வருவோம். திடகாத்திரமானவர். அந்த வயசில் திடகாத்திரமாக இருந்தார். தெய்வத்துக்கிட்ட பிள்ளையா இருந்து சோர்ந்தெல்லாம் போகலை. அவ்வளோ நல்ல அருமையான ஒரு இது. பேசுகிறதே கண்ணீர் தான் பேசுவார். இப்படி ஒரு அனுபவம் அவருக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க மனைவி அடக்காக போகிறாங்க. இப்படி யோசித்து படுத்துட்ருக்குறாங்க. அப்படியே அடங்க போகிறாங்க. அது தெரிஞ்சிச்சு இவருக்கு. என்னம்மா அப்படின்னு தெய்வம் அழைக்கிறாங்க. அப்படியே அடக்கிட்டாங்க. இந்த சொல்லு எப்படிங்க அந்த வாயில் வரும்? இன்னைக்கு வந்து யார் என்ன வேணால் சொல்லட்டும், எனக்கெல்லாம் என் தெய்வத்தை தவிர இந்த செயலை நடத்துகிறவங்க நடத்துகிறவங்க.